Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கி, ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல தான் அம்மனுக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு. மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் கோவிலெல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது மீன ராசியிலே ராகு பகவான் இருக்கார், ரிஷப ராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள், கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள், கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார், விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷபத்தில் குரு மாறி இருக்காரு, இப்போ செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்போது இந்த ஆடி மாதத்தில் குருமங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும். அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குருமங்கள யோகம். பெரும்பாலும் திருமணமும் நடைபெறும். குரு வந்து குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய், செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன் சொல்லப்படுது. மங்களகாரன்ற போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் நடக்கும், திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவரவர்கள் ராசிக்கேற்ற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பலன்கள் பலாபலங்கள் நன்மையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதியோகம் என்றால் யோகத்துக்கு மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது. மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன், தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது.
சுக்கிரனான பண்டவர் கலத்திரகாரன் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானாக சொல்லப்படுகிறது. புதன் புதன் வந்து மாதுள வித்யாகாரகன் சொல்லப்படுது. உறவினர்கள் வருகை, நட்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிகம், வர்த்தகம், இது மாதிரி எல்லாமே சொல்லப்படுது இந்த புதன் கொண்டான. இப்போ இந்த மூன்று கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி கன்னிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. அப்போது புத்தி சாதுரியம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார். இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. இது ஒரு யோகம்தான். சந்திரனும் குருவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது. அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். அவர் ராசிக்கு ஏற்றபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும் போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது. கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது. இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீருக்கடியிலும் போக்குவரத்து நடக்கும். அது மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அதுவும் அம்மன் மாதம்னு சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர். அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார். அதுவும் கும்ப சனின்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை தான் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசியிலே தான் வீற்றிருக்கிறார். அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பூமி லாபம், அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும். அதிக மழை, அதிக வெள்ளம், விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி, இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விமர்சிப்பது, கோல் சொல்வது, சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது, இதெல்லாமே நடக்கும். இது வீட்லேயும் நடக்கும், நாட்டிலையும் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது. வாகன காரகன் சுக்கிரன், அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான், அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாணிகம் செழிப்புறும், போக்குவரத்து முன்னமே சொன்னேன் இல்லையா, கடல் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க. மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும், இதெல்லாமே நடக்கும். நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும். அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும், அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும்.
நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டோம் மக்கள். அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம் சொல்லப்படுது பூரம். அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம். அதே போல் இந்த ஆடி பெருக்கு வருகிறது. ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும். இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய பொருட்கள் வாங்கலாம், புதிய நற்காரியங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரம் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலனையும் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த வகையில் இப்போது மேஷராசிக்கு சொல்ல போகிறேன். மேஷராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் வந்திருக்காங்க. ஏற்கனவே குரு இருந்தார், இப்போ செவ்வாய் பகவான் வந்து வந்திருக்கார். உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல வந்து விட்டார். இந்த வகையில் பார்க்கும் பொழுது குரு மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே குரு மங்கள யோகம். ஏற்கனவே குரு தனகாரகனை குரு இருந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் பணத்தட்டுப்பாடை நீக்கி கொடுக்கல் வாங்கல், பணப்பற்றாக்குறை தீர்ந்து சரளமாக பணப்புழக்கம் இதெல்லாமே செய்து கொண்டிருந்தார். போதாக்குறைக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் குருவுடன் சேர்ந்து யோகத்தை கொடுக்கிறார். இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். அவங்க ரெண்டு பேர் சேர்ந்த உடனே ஒரு யோகம்தான் ஏற்படுது. அப்போ யோகம் ஏற்பட்டால் என்ன? அபரிதமான வளர்ச்சி, சொல்ல வளர்ச்சி. இப்போது இந்த காலகட்டங்கள் நீங்கள் என்னென்ன திட்டம் போட்டிருக்கீங்களோ அதை செயல்படுத்தலாம். பண விஷயம், பணம் வந்துட்டாலே பத்தும் செய்யும், பணம் பத்தும் செய்யும். அப்போது அதுக்கேற்ற போல் நீங்கள் நிறைய விஷயம் நடந்துக்கலாம். வீடு கட்டலாம், சேவிங்ஸில் போட்டு வைக்கலாம், சுபகாரியங்கள் முயற்சியில் இறங்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா புதிய பொருட்கள் வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது எல்லாமே செய்யலாம். இது மாதிரிலாம் பெரும்பாலும் பூமி மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வீடை ஏன்னா கட்டும், அதுதான் ஏன்னா செவ்வாய்க்குரியது அது. அதனால் குருவோட சேர்ந்திருக்கனால நீங்கள் அந்த விஷயத்தில் ஈடுபட்டு அதில் காரியத்தை சாதித்து கொள்வது நல்லதாக சொல்லப்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கிற மாதிரி நான்காம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் வந்திருக்காங்க. நாலாம் இடம்ன்ற போது உங்கள் ராசிக்கு நாலாம் இடம்ன்ற போது வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, நட்பு, உறவு இது மாதிரிலாம் சொல்லப்படுது. முன்னமே சொன்ன மாதிரி அந்த வீடு மனை வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, தாயாருடைய உடல்நிலை இப்போ இந்த இந்த வகையில் பார்க்கும்போது நல்லபடியாக நடத்தி சரியாயிடும். தாயார் வழி மூலிமா சொத்துக்கள் இருந்தால் அது வந்து சேரும், அவங்களோட உதவி கிடைக்கும், நண்பர்கள் உறவினர் எல்லாமே இப்போ உதவி பண்ணுவாங்க, எல்லாமே நல்லதாக இருக்குது. ஏன்னா யோகம் ஏற்பட்டிருக்கு. அந்த நாலாம் இடத்துல யோகம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுடைய மாமன் மைத்துனர் வகையில் கூட லாபங்கள் கிடைக்கும், மாமியார் மாமனார் மூலிமா லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் செய்யாமல் இருந்திருப்பாங்க, இப்போ செய்வாங்க. அவங்களே வந்து செய்வாங்க. உனக்கு ஏதாவது உதவி தேவை தேவைப்படுதாப்பா, அம்மா உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா, இப்படி தான் கேட்பாங்க. கேட்டு அந்த உதவியை கண்டிப்பாக செய்வார்கள். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி நல்ல விஷயங்களாக தான் நடக்க போகுது இந்த மேஷ ராசிக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் இருக்கார். கேது பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போது அதுவும் நல்லதாக சொல்லப்படுது. அப்போது நீங்கள் நோய் நொடி எல்லாமே கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்தில் மருத்துவ பரிசோதனை செஞ்சு சரி பண்ணிக்கலாம். வீண் வம்பு வழக்கு சண்டை எல்லாமே தீர்ந்து போயிடும். பஞ்சாயத்து மூலிமா நல்லபடியாக நடக்கும். கடனும் கிடைக்கும். பணம் வந்து கடன் கேட்டால் கூட பணம் அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிரும். நல்ல விஷயத்துக்கும் வரும், எதிர்பாராமல் வரும். சில பேர் கடன் வாங்கியும் அதை பயன்படுத்திப்பாங்க. அப்போ கடன் கேட்கும்போது ஈஸியாக கடன் கிடச்சிரும். அந்த வகையிலும் உங்களுக்கு அந்த பணப்பற்றாக்குறை தீரும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கார். அது பரவாயில்ல. அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் சந்திரன் இருப்பார். ஆடி மாதம் ஆரம்பிக்கும் போது தான் சந்திரன் அந்த இடத்துல இருக்கார். அப்போது சில குழப்பங்கள் வந்து போயிடும், அவ்வளோதான், வரும் போயிடும். அதுக்கப்புறம் நல்ல விஷயம் தான் நடக்கும். எதிர்பாரா விருந்தினர்கள் வருகை, அப்புறம் நிறைய கேளிக்கை நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்துப்பீங்க. சந்தோஷமான காலகட்டமாக தான் இருக்க போகுது. இது மாதிரிலாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சனி பகவான் கும்பத்தில் இருக்கார். அப்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பதினோராம் இடத்துல தான் இருக்கார். அவரும் நல்ல பொசிஷனில் தான் இருக்கார். அப்போ லாபங்கள் லாபங்கள் வந்து உங்களுக்கு நல்ல வகையான அடுத்து நம்ம உதச்சி உழைச்சி உழைச்சி நம்ம கொடுக்குறோம் இல்லையா? முதலாளியாக இருந்தீங்கன்னாக்கா உழை உழைப்பவர்கள் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆள் அடிமையெல்லாம் வந்து சேரும் உங்களுக்கு. அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். இடம் விட்டு இடம் மாறுவீங்க. நிறைய பிரயாணங்கள் மேற்கொண்டு அது மூலிமா பலன் கிடைக்கும். நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. கேட்டதெல்லாம் கிடைக்கும். விரும்பியதை வாங்கி போட்டுக்கலாம், வீட்டுக்கு தேவையானதை போட்டுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கனால வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமைந்து அமையும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் கிளம்பிடுவீங்க. வெளியூர் போவீங்களா, வெளிநாடு போயிடுவீங்க.
அங்கே போனால் நிறைய வருமானங்கள் சம்பாதி எப்பவுமே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற இடத்த விட்டு இடம் மாறினா தான் அவங்களுக்கு அந்த தன்மை வளர்ச்சி எல்லாமே வரும். அப்போது வெளியூரில் போனாலும் நல்லா சம்பாதிப்பீங்க, வெளிநாடு போனாலும் நல்லா சம்பாதிப்பீங்க. அதுக்குண்டான இப்போ காலகட்டம் தான் வந்திருக்கு. அப்போது ராகு பகவான் வந்து உங்களுக்கு அதெல்லாம் பண்ணி கொடுப்பார். எல்லாம் பண்ணி கொடுக்குறனால உங்களுக்கு ஆடி மாத பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஓஹோன்னு தான் சொல்லப்படுது. எல்லா வகையுமே ஏற்றங்கள் இருக்குது. சிறு சிறு சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் வந்து போயிடும், அவ்வளோதான். மனக்குழப்பங்கள் வந்து போகும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் வரப்போகிறதில்ல. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு வச்சுக்கலாம். ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறனால கண்டிப்பாக முருகர் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அது மலை மேலே உள்ள முருகர் கோயிலில் இருந்தால் ரொம்ப விசேஷம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். மலையை சுற்றி வர முடிஞ்சால் கூட சுற்றி வரலாம். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அங்கே முருகருக்கு ஆறு தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணாலும் வசதி இருந்தால் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் உங்களுக்கு மேஷராசி என்று பார்க்கும் பொழுது நீங்கள் திருவண்ணாமலை சென்று வரலாம். திருவண்ணாமலை அந்த அருணாச்சலேஸ்வரர் பார்த்துட்டு வரலாம். அப்புறமா வந்து அபிஷேகங்கள் ஆராதனைகள் வந்து சிவனுக்கு செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் பலன்கள் அதிகமாக இருக்கும், நல்ல பலன்களாகவே அமையும். அதனால் சோம்பல் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எல்லா வகையிலும் ஏற்றமாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிருவீங்க. சாதனைகள் கூட செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு வரும். அதில் வந்து சாதனை பண்ணி ஒரு ரெக்கார்டு கூட பண்ணிவிடுவீங்க. உங்கள் பேர் வந்து அதில் ரெக்கார்டில் பொறிக்கப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். போட்டி பந்தயங்களில் கலந்துக்கலாம், அதில் வெற்றி வெற்றி பெறுவீங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களே தான் நடக்க போகுது மேசராசிக்காரங்களுக்கு. இது வந்து பொதுவான பலன்தான். அவர்கள் ஜாதகப்படியும் தசாபுக்திகள் படியும் தான் பலன்கள் வேறுபடும். இருந்தாலும் பொதுவான பலன்களிலே உங்களுக்கு சாதகமான பலன் கண்டி கண்டிப்பாக வரும் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். அந்த வகையில் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு வழிகாட்டி தான். ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டி தான். பல பேருக்கு நல்லா வரும், நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பேருக்கு பலன் இல்லாமல் போகும். அதனால் இவர் நல்லா சொல்கிறாரே, ஏன் நம்மளுக்கு கிடைக்கல நடக்கலை அப்படின்லாம் கூட நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, பார்த்துருக்கேன். அது உங்களுடைய ஜாதகப்படியும் உங்களுடைய தசாபுக்தி படியும் சரியில்லாமல் இருந்தால் அது அந்த அது மாதிரி தான் அமையும். அதனால் இது வந்து பொதுவான பலன். இது வந்து யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்க்காமல் சொல்லக்கூடிய பொதுவான ராசி பலன்கள். அதுதான் நீங்கள் இது புரிஞ்சுக்கணும். அதில் வர நல்லது மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். கெட்டது இருந்தால் அதுக்குண்டான இறை பரிகாரம் சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அன்னதானங்கள் பண்ணணும், தான தர்மங்கள் பண்ணணும், இதெல்லாமே செஞ்சுட்டு வந்தால் நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்களும் செவ்வாய்க்கிழமையில் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. முருகர் கோயிலில் பண்ணிட்டு வந்தால் இன்னும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் ரத் ரத்தம் சொல்கிறோம் இல்லையா, பிளட் பேங்க், அங்கே போயிட்டு ரத்தம் கொடுக்கலாம், ரத்த தானம் செய்யலாம். விபத்தில் அடிபட்டவங்களுக்கு, அவங்களுக்கு உடனே உதவி இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக போய் உதவி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்க போகுது. அதனால் இந்த ஆடி மாத பலன் உங்களுக்கு எல்லா வேலையும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.